குடிநீர் குழாயை அடைத்து அட்டூழியம் செய்தவர் மீது ஊராட்சி அலுவலகத்தில் புகார் அளித்த சத்துணவு ஊழியர் ஆத்திரத்தில் கொலைவெறி தாக்குதல் நடத்திய மக்கள் நல பணியாளர். காவல் நிலையத்தில் புகார் அளித்து வழக்கு பதிவு செய்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடக்கவுஞ்சியில் குடும்பத்துடன் வசித்து வருபவர் நீதிராஜன். இவரது மனைவி காஞ்சனா சத்துணவு ஊழியராக இதே ஊரில் பணி செய்து வருகிறார். இவரது வீட்டின் முன்பு ஊராட்சியின் சார்பில் குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் குழாய் அருகில் உள்ள ஊராட்சி மக்கள் நல பணியாளர் மதியழகன் குழாயில் வரும் தண்ணீரை தனது விவசாய நிலத்திற்கு மோட்டார் மூலம் கொண்டு செல்வதாக கூறப்படுகிறது. காஞ்சனா மற்றும் அவரது கணவர் நீதிராஜன் இருவரும் ஊராட்சி அலுவலகத்தில் பலமுறை புகார் அளித்துள்ளனர். கடந்த வாரம் 3ஆம் தேதி தங்களது வீட்டின் அருகில் இருந்த குழாயில் தண்ணீர் வரவில்லை. உடனடியாக அருகில் உள்ள வடக்குவாஞ்சி ஊராட்சி அலுவலகம் சென்று செயலாளர் முருகேசனிடம் புகார் அளித்துள்ளனர். இதை கேள்விப்பட்ட மக்கள் நல பணியாளர் முருகேசன் மற்றும் அவரது மனைவி ஊராட்சி அலுவலகம் வந்து புகார் கொடுத்துவிட்டு வெளியே வந்து காஞ்சனா மற்றும் அவரது உறவினர்களை சராசரியாக தாக்கியுள்ளனர். இதில் காஞ்சனாவை மதியழகன் ஆபாசமாக பேசியும் கழுத்தை நெரித்து கொலை செய்யும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார். அங்கிருந்து தப்பி செல்ல முயன்ற காஞ்சனா மீது கல்லை தூக்கி கொலை செய்யும் நோக்கத்தோடு எறிந்துள்ளார். இதில் காஞ்சனாவின் உறவினர் கண்ணதாசனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு 10 நாட்களுக்கு மேலாக தேனி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கொடைக்கானல் காவல் நிலையத்தில் காஞ்சனாவின் உறவினர் மோகன்ராஜ் கொலைவெறி தாக்குதல் நடத்திய மக்கள் நல பணியாளர் மதியழகன் மீதும் அவரது மனைவி மீதும் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் மதியழகன் மற்றும் அவரது மனைவி மகுடேஸ்வரி மீது 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வழக்கு பதிவு செய்து 10 நாட்களுக்கு மேலாகியும் தற்போது வரை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றும், தற்போது வரை மதியழகன் மற்றும் அவரது உறவினர்கள் தங்களை மிரட்டுவதாகவும், தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையினர் மாவட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சத்துணவு பணியாளர் காஞ்சனா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி பழனி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
வட்டம் வடகவஞ்சி கிராமத்தில் நான் மேல் தெருவில் வந்து நான் குடியிருக்கேன். என் பேர் வந்து காஞ்சனா. நான் இப்போ அரசு பள்ளியில் வந்து சத்துணவு பணியாளராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஊராட்சியிலேருந்து வந்து எங்களுக்கு பொதுப்பை போட்டு விட்டுருக்காங்க. மக்கள் நல பணியாளர் வந்து மதியழகன், அவர் பேர் வந்து மதியழகன். அவர் வந்து எப்பயுமே மோட்ரு போட்டு தண்ணி எடுப்பார். மோட்ரு போட்டு தண்ணி எடுக்கிறதால நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம். ஆனால் சண்டை போடுவார், தகாத வார்த்தை பேசுவார். பஞ்சாயத்து அலுவலகத்தில் போய் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் சொல்லலான்ட்டு போகும்போது மக்கள் நல பணியாளர் வந்து நீ என்ன கேட்கறதுன்னு சொல்லி என்னை அடிச்சிட்டாரு. தகாத வார்த்தையில பேசி என்னை மானபங்கப்படுத்திட்டாரு. மனைவியை ஃபோன் பண்ணி வர சொல்லி மனைவி வந்து என்னை அடிச்சிட்டாங்க. அவங்க செருப்பால் என்னை அடிச்சிட்டாங்க. அடிக்கும்போது அண்ணே வந்துட்டாங்க. அண்ணே வந்து விளக்க வரும்போது விளக்க வந்த பையனை வந்து கல்லை தூக்கி அடித்து அவனுக்கு பல்லெல்லாம் போய் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம். அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. எங்களுக்கு மனசு அச்சுறுத்தலாக இருக்குது. எனக்கு வந்து பயமாக இருக்குது. நீங்கள் தான் இதை கேட்டு தர மாதிரி அவரை கைது பண்ணி எனக்கு கேட்டு தர மாதிரி மிக தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.